Welcome win YouTube channel நேர்களே. வாங்க, இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷன் கதை. அதாவது வாழ்க்கையில் துவண்டு போகிறவங்களையும் சோர்ந்து போகிறவங்களுக்கும் ஒரு உற்சாகமூட்டும் கதை தான் இந்த கதை. வாங்க பார்ப்போம். வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு அருமையான மோட்டிவேஷன் ஸ்டோரி தான் கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஸ்பான்சர் செய்கிறவங்க வந்து gen reviews in dot online, this one of the review portal site. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு கொல்லன் வாழ்ந்து வந்தான். அன்பான மனைவியும் அன்பும் அழகும் நிறைந்த மனைவியுடன் வாழ்ந்து வந்தான். அவன் வாழ்க்கை உழைப்பும் காதலும் ஊடலும் மகிழ்ச்சி வெள்ளமாக ஓடிக்கொண்டிருந்தது. கொல்லன் பற்றை தொழில் ஒரு சமயம் நலிவுற்றது. அன்றாட உணவுக்கே வறுமை என்ற நிலை வந்துவிட்டது. கொல்லன் சோகமே உருவாகிவிட்டான். அதை கண்ட மனைவி ஆறுதலாக ஆறுதலாக பேசினாள். எதுக்கும் கலங்காதீர்கள். இந்த தொழில் இல்லைனா என்ன இந்த தொழில் இல்லைனா என்ன பக்கத்து காட்டுக்கு போய் விறகு வெட்டி பக்கத்து கிராமத்தில் விற்று நாலு காசு கிடைக்கும். அதை வைத்து நாம் ராஜாவாட்ட வாழலாம் என்றாள். அது புது நம்பிக்கையையும் புது உற்சாகத்தில் கொல்லன் கொல்லன் உள்ளத்தில் கொல் கொல் கொல்லன் உள்ளத்தில் உள்ளம் கொண்டது. கொல்லன் இப்பொழுது விறகு வெட்டியானான். இந்த தொழில் ஓரளவு வருமானம் கிடைத்தது. வீட்டில் தினமும் சோளக்கஞ்சியும் கொள்ளு துவையலும் கூட மனைவி சிரிப்பு முகம் கனிவான கொஞ்சல் அவனுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை தந்தாலும் சற்று சோகமும் சோகமாகவே இருந்தான். ஒரு நாள் ஊடலும் சாரலுமாக இருந்த மனைவி ஏன் ஏ மனைவி ஏன் மாமா இவ்வளவு சோகமாக இருக்கிறீர்களே என்று கேட்டாள். விறகு வெட்டி நம் கொல்லன் கொல்லன் தொழில் செய்யும் போது கொல்லன் சொன்னான், பட்டறை தொழில் செய்யும் போது பட்டறை தொழில் செய்யும் போது நம் நெல்லுச்சோறும் நெல்லுச்சோறும் கறிக்குழம்பும் இருந்தது. இப்போது வயிற்றை கட்டி வாழ்கிறோம். அதுதான் குட்டியம்மா என சொன்னான். கண் கலங்காதீங்க, என்னோட நகையை விற்று கொஞ்சம் காசு கிடைக்குமே, அதை மூலதனமாக போட்டு நம் ஒரு விறகு கடை விறகு கடை ஆரம்பிக்கலாம். காட்டில் விறகு வெட்டி வர ஜனங்களுக்கு கூலி கொடுத்து விறகுகளை வாங்கி போடுவோம். கடையின்னு ஆயிட்டா எந்த நேரத்திலும் ஜனங்க விறகு வாங்க வருவாங்க, நமக்கு நல்லபடியாக வருமானம் கிடைக்கும் என்றாள். மீண்டும் புத்துணர்ச்சி பெற்றான் கொல்லன். உள்ளத்தில் விறகு வெட்டியானவன் இப்போது விறகு கடை முதலாளியானான். அப்புறம் என்ன, வீட்டில் கறிச்சோறுதான். வாழ்க்கை அடுத்தடுத்த சோதனைகளை ஏற்படுத்தாமல் விட்டுவிடுமா என்ன? வந்தது கெட்ட நேரம். விறகு கடையில் தீ விபத்து ஏற்பட்டது. மூலதன பொருட்கள் கரிக்கட்டையாகிவிட்டது. தலையில் அடித்து கொண்டு அலறி புலம்பினான் முதலாளி, க விறகு கடை முதலாளி. நண்பர்கள் பலரும் வந்து ஆறுதல் கூறினார்கள். கலங்காதே நண்பா, மறுபடியும் விறகு வெட்டி தொழிலை தொடங்கலாம் என்றார்கள். எதிர்காலத்தை கடன் எதிர்காலத்தை தொடங்கலாம் என்றார்கள். சிறிது நேரத்தில் மனைவி வந்தாள். கண்ணீரை துடைத்தாள். ஏன் கலங்குகிறீர்கள்? கலங்காதீர்கள். நாம் என் இப்போது என்ன ஆகிவிட்டது? அழாதீர்கள். பிறகு பிறகு விறகு கடை இல்லையே என்றான். விறகு இல்லை என்றால் என்ன? நமக்கு கிடைத்திருக்கும் கரியை வைத்து கறி வியாபாரம் செய்யலாம் என்றாள். சற்றும் தலை நிமிர் சற்று தலை நிமிர்ந்து பார்த்தான் மனைவியை. முகம் மலர்ந் முகம் பார்த்தான். மீண்டும் வாழ்வில் ஒளி தெரிந்தது. ஊக்கமும் உற்சாகம் படுத்தவும் அன்பு செலுத்தவும் அன்பான மனைவி அமைந்தால் முடங்கி கிடக்கும் முடவனும் கூட எவரெஸ்ட் சிகரம் தொட முடியும். இதே மாதிரி தான் நம் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வருகிற கஷ்டங்களுக்கு நமது நண்பர்களாகவோ இல்லை நமது நண்பர்கள் அல்லது மனைவி, நிறைய பேர் நமக்கு இது மாதிரி தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே தான் இந்த கருத்தாக எடுத்துக்கிட்டு நம்மளும் தோல்வி வரும்போது துவண்டு விடாமல் விடாமுயற்சியுடனும் தன் நம்பிக்கையுடனும் மீண்டும் நம் முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற முடியும். அதாவது நமக்கு ஏற்படும் சூழ்நிலைகளை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த க கதையின் வரக்கூடிய கருத்தாகும். ஓகே, நன்றி, பாய்.